Overspeed.
ஒரு சின்ன நாபை தப்பான நேரத்தில் திருப்பினதுனால தொண்ணூற்றி ரெண்டு பேர் உடல் கருகி பெங்களூரில் இறந்த கதையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
One hundred twenty.
Welcome to Fly Tamizha. இன்றைக்கி நம்ம கிராஷ் இன்வெஸ்டிகேஷனை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட போன வாரத்தோட டாப் சப்ஸ்கிரைபர் யாருன்னு பார்த்துடலாம். ஸோ போன வாரத்தோட சப்ஸ்கிரைபர் வந்து Mithul Mithul from Coimbatore Mettupalayam. Thank you Mithul. அன்னைக்கு February fourteen nineteen ninety இந்த உலகமே சந்தோஷமாக காதலர் தினத்தை கொண்டாடிட்டு இருந்த அந்த சமயம். ஆனால் அன்னைக்கு Indian Airlines flight six zero ஃபைவ்ல இருந்த தொண்ணூற்றி ரெண்டு பயணிகளுக்கு தெரியாது அதுதான் அவங்க கடைசியாக கொண்டாடுற காதலர் தினம் அப்படின்னு. Indian Airlines flight six zero five பற்றி சொல்லணும்னா இது வந்து டொமஸ்டிக் ட்ரிப்புக்காக யூஸ் பண்ணப்படுற ஒரு ஃப்ளைட். அதாவது பெங்களூர் டு பாம்பே ரெகுலராக போயிட்டுருக்க ஒரு ஃப்ளைட். இந்த ஃப்ளைட்டுக்காக இந்தியன் ஏர்லைன்ஸ் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா Airbus A three twenty. Airbus A three twenty பற்றி சொல்லணும்னா இது ஒரு medium body mid range aircraft. இதில் வந்து ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு சீட்டிங் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து most fuel efficient and carbon C O two எமிஷன்ஸ்லேயுமே வந்து ரொம்பவே ஏர்லைனருக்கும் ஏர்லைன் கம்பெனிக்குமே வந்து ரொம்ப எக்கானமிக்கலாக ஹெல்ப் பண்ணுற ஒரு ஃப்ளைட்டு தான் இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி. இதை இன்னுமே நம்ம கொஞ்சம் நெருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் இண்டிகோ ஃப்ளைட்டில் இந்தியாக்குள்ளே எங்கேயாவது பறந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டியில் தான் கண்டிப்பாக பறந்துருக்கணும். ஏன்னா around ninety five percentage of இண்டிகோட fleet வந்து ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி தான். அண்ட் இந்த ஃப்ளைட்ஸ், இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானம் வந்து short haul or medium haul, ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லை ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே போயிட்டு வர டெஸ்டினேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணப்படுற ஒரு ஃப்ளைட் தான் இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி. இதன் காரணமாக இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து Bangalore to Bombay short haul ஃப்ளைட்டுக்கு ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானத்தை அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்னைய தேதிக்கு Indian Airlines flight six zero five அதோட ரெகுலரான ரெண்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு மூணாவது ட்ரிப்காக வந்து மும்பை சத்ரபதி சிவாஜி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் டேக் ஆஃப் கான்ஃபிகரேஷன்ஸோட ரெடியாக இருந்துச்சு. ஸோ இந்த ஃப்ளைட்டை ஃப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கேப்டன்ஸ். இதில் வந்து ஃபஸ்ட் ஆஃபீஸர் யாருமே இல்லை. ஏன் இந்த ஃப்ளைட்டை ரெண்டு கேப்டன்ஸ் பறக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் ஃப்ளையிங், அதாவது பைலட் ஃப்ளையிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா mister Cyril Fernandes, Cyril A Fernandes. இவர் வந்து ஃப்ளைட்டை பறக்கும்போது இவரோட வயசு வந்து நாற்பத்தாறு. அண்ட் இவர் வந்து இந்த ஒரு ரக விமானத்தில், அதாவது ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானத்தில் வெறும் அறுபத்தெட்டு மணி நேரம் தான் பறந்திருக்காரு. ஓவராலாக வந்து இவரோட ஃப்ளையிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ஏழு, அதாவது nine three zero seven hours வந்து இவர் பறந்திருக்காரு. இவர் வந்து மேக்ஸிமம் ஆஃப் டைப்பில் வந்து போயிங் செவன் தேர்ட்டி செவன் ரக விமானத்தில் வந்து இவர் பறந்திருக்காரு. அண்ட் ஏர்பஸில் வந்து இவரோட மணி நேரம் வந்து ரொம்ப குறைவு தான், அறுபத்தெட்டு மணி நேரம். அண்ட் இவர் கூட பறக்கிற இன்னொருத்த கேப்டன், அதாவது பைலட் மானிட்டரிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சதீஷ் எஸ் குபுச்கர். இவர் பறக்கும்போது இவரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ், அதாவது பைலட் ஃப்ளைங்கோட ரெண்டு வயசு கம்மி. அண்ட் இவரோட டோட்டல் ஃப்ளையிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, அதாவது பைலட் ஃப்ளைங்கோட பைலட் மானிட்டரிங்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஹவர்ஸ் அதிகமாக பறந்திருக்காரு. அண்ட் இந்த டைப் விமானத்தில், அதாவது ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ரக விமானத்தில் இவர் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மணி நேரம் வந்து பறந்திருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து மணி நேரம் அதிகமாக நம்மளோட பைலட் ஃப்ளைங்கோட பைலட் மானிட்டரிங் வந்து பறந்திருக்காரு. அண்ட் இது வந்து ஏன் ரெண்டு கேப்டனோட பறக்கிற ஒரு விமானம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இது வந்து ஒரு எவாலுவேஷன் ஃப்ளைட். எவாலுவேஷன் ஃப்ளைட்டுங்கிறது நம்ம ரொம்ப சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்போவாவது வந்து புது டெக்னாலஜி வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஃப்ளைட் கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஃப்ளைட் சிஸ்டம்ஸில் கேப்டன்ஸாக இருக்கட்டும், ஃபஸ்ட் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், எல்லா பைலட்ஸுமே வந்து எவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டாங்க, அவங்களால வந்து தனியாக ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஹேண்டில் பண்ண முடியுதா, ஒரு ஒரு டெஸ்ட்டுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ளைட்டு தான் இது. இந்த ஃப்ளைட் யாருக்கான டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பைலட் ஃப்ளைங் நம்ம சிரில் ஏ ஃபெர்னாண்டஸ் அப்படிங்கிறவருக்கான ஒரு டெஸ்ட் ஃப்ளைட்டு தான். எதுக்கான டெஸ்ட் ஃப்ளைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நைன்டீன் நைன்ட்டியோட ஆரம்ப கட்ட காலத்தில் தான் வந்து ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி வந்து ஃப்ளை பை ஒயர் அப்படிங்கிற ஒரு புது டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளை பை ஒயரை பற்றி நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஆம்னி ஓட்டும் போதும் சரி, மாருதி கார் எயிட் ஹண்ட்ரட் ஓட்டும் போதும் சரி, நம்ம ஒரு நம்மளோட ஸ்டீரிங் கண்ட்ரோலே வந்து ரொம்ப ஒரு மேனுவலாக இருக்கும். ஏன்னா அது கம்ப்ளீட்டாக ஹைட்ராலிக்னால வந்து ஃபுல்லாக சக்ஷன் பம்ப்லேருந்து எல்லாமே வந்து ஹைட்ராலிக்கில் இருக்கும். நம்ம ஒரு ரைட் டர்ன் லெஃப்ட் டர்ன் எடுக்கணும்னாலுமே வந்து அந்த ஸ்டீரிங் ரொம்ப தூரம் சுற்றுற மாதிரி வரும். அண்ட் இப்போ புதுசாக வர எல்லா டைப் ஆஃப் கார்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங்கிற ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. ஸோ நம்ம லைட்டாக ஒரு கையில் திருப்பினாலே போதும், கார் வந்து அப்படியே ஸ்மூத்தாக திரும்பும். அதே மாதிரி ஒரு டெக்னாலஜி தான் வந்து இந்த ஃப்ளை பை ஒயர் அப்படிங்கிறது. முன்னாடி எல்லாம் பைலட் கண்ட்ரோல்ஸ், இந்த ஒரு பைலட்டோட ஸ்டீரிங் வீல், அதாவது சைட் ஸ்டிக்காக இருக்கட்டும், அந்த பெடல் ருட்டர் பெடலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹைட்ராலிக் ஓட மெக்கானிசம் அப்படி ஹைட்ராலிக் மெக்கானிசத்துலாம் வந்து இருந்துச்சு. அந்த நைன்டீன் நைன்ட்டி ஆரம்ப காலகட்டத்தில் தான் வந்து இந்த ஃப்ளை பை ஒயர் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை வந்து ஏர்பஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த டெக்னாலஜியை நம்மளோட பைலட் மானிட்டரிங், அதாவது சதீஷ் கோபுச்கர் வந்து ஃப்ரான்ஸ் நாட்டில் போயிட்டு கற்றுக்கிட்டு, அதாவது ஏர்பஸ்ங்கிறது வந்து ஒரு ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு ஏர்லைன் கம்பெனி. அவங்க அந்த டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அதோட ஓஜேடி ஆன் ஜாப் ட்ரைனிங்காக வந்து இவர் அந்த டெக்னாலஜியை முழுசாக கற்றுக்கிட்டு அதில் நல்லா கை தேர்ந்து அவர் இந்தியா திரும்பி வந்து இங்கே இருக்கிற எல்லா பைலட்ஸ்க்குமே, அதாவது இந்தியன் ஏர்லைன்ஸில் இருக்கிற எல்லா பைலட்ஸ்க்குமே வந்து அதை கற்றுக் கொடுத்து அண்ட் அவங்க இந்த டெக்னாலஜியை வந்து எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக வந்து அதை எவால் ஐ மீன் அதில் ஒர்க் பண்ணுறாங்க, அதில் நல்லா கை தேர்ந்துட்டாங்களா, அவங்களால இண்டிவிஜுவலாக டெசிஷன்ஸ் எடுக்க முடியுதா அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணுற ஒரு பைலட் மானிட்டரிங்காக வந்து பல ஃப்ளைட்டுக்கு இருந்திருக்கார். அதே மாதிரி நம்ம கேப்டன் சிரில் ஏ ஃபெர்னாண்டஸாக எவாலுவேட் பண்ணுறதுக்கான ஒரு பைலட் மானிட்டரிங்காக இந்த ஃப்ளைட்டில் சதீஷ் எஸ் குப்ச்கர் வந்து இருக்கார். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃப்ளைட்டில் மட்டுமே நமக்கு ரெண்டு கேப்டன்ஸ் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து இல்லை. அண்ட் இந்த ஃப்ளைட்டில் வந்து ஒன் தேர்ட்டி நைன் பேசஞ்சர்ஸ், அஞ்சு கேபின் க்ரூ, ரெண்டு காக்பிட் க்ரூ, ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தாறு பேர் வந்து பெங்களூரை நோக்கி பயணப்பட ஆயத்தமானாங்க. அரௌண்ட் மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு, அதாவது காலையில் பதினொன்றரை மணிக்கு பைலட்ஸ்க்கு புஷ் அண்ட் ஸ்டார்ட்டுக்கான கிளியரன்ஸ் கிடைக்குது ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் கிட்டேருந்து. அதுக்கப்புறம் around eleven fifty eight A M, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட அவங்களுக்கு டேக் ஆஃப்கான கிளியரன்ஸ் கிடைச்சோடனே மும்பை சத்ரபதி சிவாஜி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து பன்னெண்டு மணிக்கு நம்மளோட Indian Airlines flight six zero five take off ஆகுது. டேக் ஆஃப் ஆகிட்டு அதுக்கு வந்து cruising altitude thirty three thousand வரைக்கும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கிட்டேருந்து கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த க்ரூசிங் ஆல்டிடியூட் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம். எந்த ஒரு ஆல்டிடியூட், ஒரு ஸ்டெபிளைஸான ஒரு ஆல்டிடியூட் லெவல் வந்து ஏடிசி வந்து எல்லா ஃப்ளைட்டுக்குமே கொடுப்பாங்க. அந்த ஸ்டெபிளைஸான ஆல்டிடியூட்லேருந்து அவங்களோட டெஸ்டினேஷனை நோக்கி அவங்க டேரெக்டாக ஃப்ளை பண்ணிக்கலாம். டிசெண்டாக இருக்கும் இல்லை கிளைம்பாக இருக்கும், இடையில நடுவில் ஒரு க்ரூசிங் ஆல்டிடியூட்னு ஒரு ஆல்டிடியூட் வந்து எல்லா ஏடிசியுமே எல்லா ஃப்ளைட்டுக்குமே கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ ஃப்ளைட் வந்து மேலே கீழே அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஏரியாலே பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளைட்ஸ் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அந்த ஃப்ளைட் ஒன்றுக்கு ஒன்றுக்கு மோதாமல் இருக்கிறக்காகவும், சைட்வேஸ்லேயும் சரி அப் அண்ட் டவுன்லேயும் சரி மோதாமல் இருக்கிறக்காகவும் எல்லா ஃப்ளைட்டுக்குமே வந்து ஒரு க்ரூசிங் ஆல்டிடியூட் அப்படிங்கிற ஒரு ஆல்டிடியூட் லிமிட்டை வந்து ஏடிசி வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு Indian Airlines flight six zero ஃபைவ்க்கு கொடுத்த ஃபீட்டு தான் thirty three thousand feet. So இவங்க வந்து அரௌண்ட் ஒரு டுவெல் ஃபிஃப்டீனுக்கு தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபீட்டை ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ணிவிட்டு பெங்களூரை நோக்கி பயணப்பட்டுட்டு இருந்தாங்க. அண்டு நம்ம பெங்களூர் ஏர்போர்ட், அதாவது நம்மளோட டெஸ்டினேஷன் ஏர்போர்ட் பற்றி பார்த்தோன்னா, அது இந்த ஃப்ளைட்டை பறக்கும்போது அது ஒரு சிங்கிள் ரன்வே ஏர்போர்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டில் வந்து ரெண்டு ரன்வே இருக்கும், zero nine left and right and twenty seven left and right. ஆனால் இந்த ஃப்ளைட்டை பறக்கும்போது நைன்டீன் நைன்ட்டியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிங்கிள் ரன்வே ஏர்போர்ட்டாக தான் இருந்துச்சு. அதாவது zero nine left and twenty seven right. So இந்த zero nine left and twenty seven right ரெண்டுமே வந்து ஒரு ஐஎல்எஸ் ஆர்நாவ், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் லேண்டிங் சிஸ்டம் அப்ரோச்சுக்கு கான்ஃபிகர் பண்ணப்பட்ட ஒரு ரன்வேயாக தான் இருந்துச்சு. ரன்வே ஜீரோ நைனும் அண்டு ரன்வே டூ செவனும். அதாவது அப்ரோச் பண்ணுற எல்லா விமானம் இருக்கட்டும், இது வந்து ஒரு சர்க்கியூட் அப்ரோச்சில் ஐஎல்எஸ், அதாவது ஐஎல்எஸ்க்கு பிச் ஆகிற மாதிரி இல்லை கிளைட் ஸ்லோப் அட்டைன் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சர்க்கியூட் அப்ரோச் அப்படின்னு நான் சொல்லும்போது ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா பல டைமென்ஷனில் வந்து ஃப்ளைட்டு வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபுல் சர்க்கிள் ப்ரொடக்டர் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் எத்தனை டிகிரிஸ் இருக்கோ அந்த மாதிரி மல்டிபிள் டிகிரிஸிலிருந்து ஃப்ளைட்ஸ் உள்ளே வரும். வர்ற ஃப்ளைட் எல்லாமே வந்து ஒரு டவுன்விண்ட் லெக்கை பார்த்து பேஸ் லெக்கை டச் டச் பண்ணி ஃபைனல் லெக்லேருந்து கான்ஃபிகர் பண்ணி கிளைட் ஸ்லோப்பில் இறங்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ரன்வே, அதாவது பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கிற ரன்வே வந்து ஜீரோ நைனாக இருக்கட்டும், டுவெண்ட்டி செவனாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஐஎல்எஸ்க்கு base leg final leg touch பண்ணி கிளைட் ஸ்லோப் கட்டைன் ஆகிற மாதிரி தான் வந்து கான்ஃபிகர் பண்ணி வச்சுருந்தாங்க. அரௌண்ட் ஒரு twelve fifty four P M local டைமுக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட பெங்களூரை ரீச் ஆகிற கிட்ட இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பெங்களூர் ஏடிசி, அதாவது பெங்களூர் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் வந்து நம்மளோட Indian Airlines flight six zero five வந்து லெவன் தௌசண்ட் ஃபீட்டுக்கு டிசைன் பண்ண இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்டு அவங்க கிட்டத்தட்ட அப்ரோச் ஃபேஸுக்கு வந்தனால அன்னைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட் வந்து ரொம்பவே கிளியர் ஸ்கையாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு, அதாவது எயிட்டி ஒன் டிகிரி ஃபேரன்ஹீட் அளவுக்கு தான் ஹீட் இருந்துச்சு. ரொம்ப கிளியரான ஸ்கை, க்ளவுட் ஸ்கேட்டர்டும் ரொம்ப அவ்வளோவா இல்லை, மழையும் இல்லை, ரொம்ப கிளியரான ஸ்கை. அதாவது ஒரு ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் கிளைமேட்டாக தான் அன்னைக்கு பெங்களூர் ஏர்போர்ட் இருந்துச்சு. அண்டு இனிஷியலாக வந்து அப்ரோச்சை பற்றி பேசும்போது ரெண்டு பைலட்டுமே வந்து விஓஆர் டிஎம்இ, அதாவது ஒரு ஆம்னி டைரக்ஷனல் அப்ரோச், கிட்டத்தட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் அப்ரோச் தான் வந்து அவங்க கான்ஃபிகர் பண்ணியிருந்தாங்க ரேடியோ பீக்கன்ஸை வச்சு, அதாவது டுவர்ட்ஸ் ரன்வே ஜீரோ நைனுக்கு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்கிட்டேருந்து அவங்களுக்கு வந்து விஷுவல் அப்ரோச், அதாவது நம்ம கண்ணில் பார்த்து ஃப்ளைட்டை வந்து கரெக்டாக ப்ராப்பராக கிளைட் ஸ்லோப்பில் கொண்டு வந்து லேண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரோச், எந்த வித இன்ஸ்ட்ருமெண்ட் ஹெல்ப்பும் இல்லாமல் இருக்கிற அப்ரோச் தான் வந்து விஷுவல் அப்ரோச். அந்த விஷுவல் அப்ரோச்சுக்கு பெங்களூர் ஏர்போர்ட் வந்து கிளியரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது பெங்களூர் ஏடிசி வந்து நம்ம flight Indian Airlines flight six zero ஃபைவ்க்கு விஷுவல் அப்ரோச்சுக்கான கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க டுவர்ட்ஸ் ரன்வே ஜீரோ நைன். இந்த மாதிரி ஒரு அப்ரோச் டிரான்சிஷன் வந்து இது ரெகுலராக வந்து ஒரு ஃப்ளைட் ட்ராவலில் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில், அதாவது ஒரு பைலட் வந்து எவாலுவேஷன் டெஸ்ட் எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு விஷுவல் அப்ரோச்சுக்கான ரேடார் வெக்டர்ஸை ஏடிசி கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் ரொம்பவே நல்லா அனலைஸ் பண்ணிக்கலாம். இதை இன்னும் வந்து டீட்டெயிலாக சொல்லணுன்னா, நம்ம எக்ஸாம் எழுத உட்காண்ட்ருக்கோம், ஐ மீன் எக்ஸாம் எழுதி முடிக்க போகிறோம். அப்போ வந்து நம்ம இன்விஜிலேட்டர் சொல்கிறாங்க, ஆர் உங்களோட லாஸ்ட்டு நீங்கள் எழுதின வந்து last ten to twenty mark இருக்கிற கொஷின் வந்து மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு, அண்ட் அந்த மாற்றி கொடுத்த கொஷின் வந்து நீங்கள் படிக்காத கொஷினாக வந்திருக்கு. அப்படிங்கும்போது அங்கே அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இப்போது கேபினில் இருக்குது. அதாவது விஷுவல் அப்ரோச் அப்படிங்கும்போது வந்து பைலட்ஸ் ரெண்டு பேருமே வந்து எந்த அளவுக்கு ஒரு வேர்ட்டிக்கல் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், ஹரிசான்டல் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், ப்ராப்பராக வந்து அவங்களோட மென்டல் மேப்லேயே அலைன் பண்ணி ஃப்ளைட்டு கரெக்டாக அந்த கிளைட் ஸ்லோப்புக்கு அலைனாக இருக்கா. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃப்ளைட் எப்போவுமே வந்து இந்த சறுக்கு மரம் கேட்டகரியில் தான் வந்து லேண்ட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அந்த ரெண்டு ஹைட்டும் ப்ராப்பராக இருக்கா, அந்த ரன்வேக்கு கரெக்டாக அலைனாக இருக்குமா அப்படிங்கிறது அவங்க ஒரு மென்டல் மேப் அவங்க கண்ணில் பார்க்குறத வச்சு அவங்க அல அலைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸாம் சென்டர் மாதிரி இருக்கிற ஒரு சினாரியோவில் வந்து இந்த அப்ரோச் அவங்க இனிஷியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் ஒரு twelve fifty three P M local டைமுக்கு வந்து நம்மளோட பெங்களூர் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் வந்து Indian airline six zero five identify பண்ணாங்க. அப்போ அவங்க ஐடென்டிஃபை பண்ணும்போது ஃப்ளைட்டுக்கும் ஏர்போர்ட்டுக்குமே இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு மைல், நாற்பத்தோரு மைல்னா ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அவங்க பறந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க பறந்துட்டு இருந்த ஆல்டிடியூட் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு, எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டில் அவங்க பறந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏர்போர்ட்டில் இருந்து. அந்த டிஸ்டன்ஸில் அவங்க பறந்துட்டு இருக்கும்போது ஏடிசி, பெங்களூர் ஏடிசி வந்து அவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி விஷுவல் அப்ரோச்சுக்கான கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க டுவர்ட்ஸ் ரன்வே ஜீரோ நைன். இதுக்கப்புறம் தான் திங்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் ஆக போகுது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு exam centre, I mean examination centre ஒரு எக்ஸாமினேஷன் ஹால் அப்படிங்கிற சினாரியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கையில் கொஷின் பேப்பர் கிடச்சிருச்சு. அண்ட் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு எழுதிட்டீங்க. இப்போ வந்து இன்விஜிலேட்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு கொஷின் பேப்பரை மாற்றி மாற்றி கொடுக்கல, நீங்கள் எழுதின ரெண்டு டுவெண்ட்டி மார்க் கொஷின், அதாவது நாற்பது மார்க் இருக்கிற கொஷின் வந்து அவங்க மாற்றி கொடுக்குறாங்க. இப்போது மாற்றி கொடுத்த கொஷின் வந்து உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ வந்து நம்ம பைலட்ஸ் இருக்காங்க. ஸோ ஏடிசி வந்து இதுக்கப்புறம் வந்து அவங்கள ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க.
அண்ட் இதில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஃப்ளைட்டு பறக்கும்போது வந்து நம்ம ரெண்டு மோடில் ஒரு ஃப்ளைட்டு வந்து பறக்கும். ஒன்று வந்து என்னென்னா மேனேஜ்டு மோட், இன்னொன்று வந்து செலக்டட் மோட். மேனேஜ்டு மோட் அப்படின்னு என்னென்னா, ஃப்ளைட் பிளானை வந்து எஃப்எம்சிடி லைக் ஃப்ளைட் மேனேஜ்மெண்ட் கம்ப்யூட்டரில் வந்து ஃபீட் பண்ணிடுவாங்க. இங்கிருந்து இவ்வளோ ஸ்பீடில் டேக் ஆஃப் ஆகணும், அண்ட் இந்த க்ரூசிங் ஆல்டிடியூட் ரீச் ஆகணும், இந்த வே பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணணும், அண்ட் இங்கே வந்து ஐஎல்எஸ்ஐ இன்டரப்ட் பண்ணணும், கிளைட் ஸ்லோப்பில் வரணும், அண்ட் இந்த ஃபீட்டில் வந்து நம்ம லேண்ட் ஆகணும் அப்படிங்கிறது ஃபுல்லாமே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க ஃப்ளைட் பிளானில். அந்த ஃப்ளைட் பிளானை வந்து ஃப்ளைட் மேனேஜ்மெண்ட் கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணிட்டாங்கன்னா ஃப்ளைட் வந்து அதில் என்னென்ன ஸ்பீட் கொடுத்துருக்கோ, க்ரூசிங் ஆல்டிடியூடில் எவ்வளோ ஸ்பீட் கொடுத்துருக்கு, டிசென்ட் வந்து எத்தனை ஃபீட்டில் வந்து டிசென்ட் ஆகணும், அண்ட் அதோட எந்த ஃபீட்டில் ஒரு டிசென்ட்டை வந்து கிளைட் ஸ்லோப் நம்ம அச்சீவ் பண்ணணும், ஐ மீன் கிளைட் ஸ்லோப்பை இன்டரப்ட் பண்ணணும், அண்டு எவ்வளோ ஃபீட்டில் வந்து டிசென்ட் ஆகி ரன்வே தொடணும் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாகவே வந்து இந்த ஒரு ஃப்ளைட் பிளானில் இருக்கும். அண்ட் ஃப்ளைட் பிளான் அந்த கான்ஃபிகர் பண்ணியிருப்பாங்க. இதை தான் வந்து ஒரு மேனேஜ்டு மோட் அப்படின்வாங்க. ஒரு ஃப்ளைட்டே வந்து டோட்டலாக அது எப்படி பறக்கணும் அப்படிங்கிறத அந்த ஸ்பீடோடு அது கான்ஃபிகர் பண்ணி வச்சுக்கும் இந்த மேனேஜ்டு மோடில். And selected mode selected mode அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது இவ்வளோ ஸ்பீடில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டரில் இந்த ஃப்ளைட்டு வந்து பறக்கணும் அப்படின்னா முந்நூறு கிலோமீட்டர் நம்ம கான்ஃபிகர் பண்ணி வச்சோம்னா அந்த செலக்டட் நம்பர் அந்த முந்நூறு கிலோமீட்டரில் அந்த ஃப்ளைட் பறந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஒரு zero two seven I mean zero two seven heading or two seven zero heading, ஒரு நூற்றி ஐம்பது டிகிரியை நோக்கி இந்த ஃப்ளைட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த ஹீடிங்கை வந்து ஒன் எயிட்டி டிகிரி நம்ம கான்ஃபிகர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதே ஹீடிங்கில் நம்ம ஆல்ரெடி கான்ஃபிகர் பண்ண ஸ்பீட் என்ன த்ரீ டுவெண்ட்டி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் நூற்றி ஐம்பது டிகிரியில் ஃப்ளைட் நேராக போயிட்டே இருக்கும். இப்போ வந்து ரன்வே வருது, லேண்டு, எதை பற்றியுமே அது யோசிக்காது. அண்ட் ஒரு ஆல்டிடியூட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு Twelve thousand feet or thirteen thousand feet அப்படின்னு நம்ம அதில் செலக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா முப் பதிமூணாயிரம் அடியில் முந்நூ முந்நூறு கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் ஒன் எயிட்டி டிகிரியில் அது வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோமோ irrespective of the flight plan, flight பிளானில் என்ன இருக்கோ அது இல்லாமல் நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளைட் வந்து பறந்துட்டுருக்கும். இது தான் வந்து செலக்டிவ் செலக்டட் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஃப்ளைட் பிளானை நம்ம வந்து கான்ஃபிகர் பண்ணி ஃப்ளைட் மேனேஜ்மெண்ட் கம்ப்யூட்டரில் கான்ஃபிகர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வந்து மேனேஜ் மோட், ஆட்டோமேட்டட் மோட் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம் அதை. அண்ட் இதில் வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து விஷுவல் அப்ரோச்க்கான கிளியரன்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ விஷுவல் அப்ரோச்க்கான கிளியரன்ஸ் இவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது இதில் வந்து இந்த மேனேஜ் ஆர் செலக்டட் அப்ரோச்சுக்கு கான்ஃபிகர் பண்ணக்கூடிய ஒரு பட்டன் ஒன்று இருக்கும், எஃப்டின்னு சொல்லுவாங்க, ஃப்ளைட் டைரக்டர். ஃப்ளைட் டைரக்டர் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஜிபிஎஸ் மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. அந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டடாக அந்த ஃப்ளைட் பாத்தில் அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளைட் வந்து போயிடும். இப்போ வந்து இவங்களுக்கு அப்படி அப்படிக்கான கிளியரன்ஸ், ஒரு ஐஎல்எஸ் கிளியரன்ஸ் வந்து இவங்களுக்கு நம்ம ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் கொடுக்கல. இவங்களுக்கு கொடுத்த கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா விஷுவல் அப்ரோச் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நம்ம கூகுள் மேப்பை யூஸ் பண்ணாமல் நம்ம ரெகுலராக ஒரு கார் ஓட்டுறோம் அப்படின்னாலே வந்து விஷுவல் கியூஸ், இந்த ஒரு போர்ட் சைன்லாம் பார்த்து நம்ம ஓட்டுவோம்ல, அந்த மாதிரி நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இவங்க வந்து லேண்ட் பண்ணியிருக்கணும் மேனேஜ் மோடில் இல்லாமல். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களோட ஃப்ளைட் டைரக்டர்ஸில் வந்து ஓகே இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட்லேருந்து இறங்கி கிட்டத்தட்ட three thousand eight hundred feet வரும்போது இவங்களுக்கு ரன்வே விஷுவலாக தெரிஞ்சிருச்சு. ரன்வே விஷுவலாக தெரிஞ்சோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஓப்பன் டிசைன் மோடில் வந்து இவங்களோட ஃப்ளைட்டை கான்ஃபிகர் பண்ணுறாங்க. ஓப்பன் டிசைன் மோட் அப்படின்னு என்னென்னா ஃப்ளைட்டை வந்து இவ்வளோ ஸ்பீடில் இருக்குது, அது கூட வந்து இத்தனை அடியில் நீங்கள் வந்து இறங்கணும் அப்படின்னு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நார்மலாக வந்து ஃப்ளைட் இப்போ one thirty knots or one fifty நாட்ஸில் பறந்துட்டுருக்கு அப்படின்னா இந்த ஒன் தேர்ட்டி நாட்டில் பறந்துட்டு இருக்கும்போதே ஒரு ஏழ்நூறு அடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஏழ்நூறு அடியில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஓப்பன் டிசென்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓப்பன் டிசென்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்க ஏழ்நூறு அடிக்கு இறங்கணும்னு இவங்க கொடுத்த அடுத்த செகண்டே வந்து த்ரஸ்ட் வந்து ஐடியல் ஆயிரும். த்ரஸ்ட் ஐடியல் அப்படின்னா அதோட ஸ்பீடு வந்து ஜீரோக்கு போயிடணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஃப்ளைட் டைரக்டர்ஸ் பட்டனை வந்து ப்ராப்பராக வந்து ரெண்டு சைடுமே இந்த பட்டன் இருக்கும். கேப்டன் சைடும் இந்த பட்டன் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் சைடும் இந்த பட்டன் இருக்கும். இந்த பட்டனில் வந்து கேப்டன் சைடு இருக்கிற, அதாவது பைலட் இந்த நம்ம சிரில் ஏ ஃபெர்னாண்டஸ் அவர் ஓட்டிகிட்டு இருக்க சைடு மட்டுமே வந்து ஃப்ளைட் டைரக்டர்ஸை வந்து ஆஃப் பண்ணுறாரு. அண்ட் ரைட் சைடில், அதாவது நம்ம கோப்ச்கர் இருக்கிற அந்த சைடு இருக்கிற அந்த ஃப்ளைட் டைரக்டர் பட்டனை வந்து அவர் ஆஃப் பண்ண மறந்துட்டார். இதை நம்ம இன்னுமே எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜிபிஎஸும் ஆனில் இருக்க நம்ம காரில் ப்ளஸ் நம்ம வந்து ரோட் சைனையும் பார்த்து நம்ம கார் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இப்படியான ஒரு சுச்சுவேஷனை வந்து நீங்கள் மனசில் நினச்சி பாருங்க. இப்படி நம்ம ஒரு டூ மச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நம்ம கையில் இருக்கும், என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாது, ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து நம்ம ரெண்டு பைலட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்லேருந்து இறங்கி கீழே வந்துட்டே இருக்காங்க. அண்ட் அவங்க ஆயிரம் அடி வராங்க, நைன் ஹண்ட்ரட் ஃபீட் வராங்க, எயிட் ஹண்ட்ரட் ஃபீட் வராங்க. கரெக்டாக ஒரு six hundred to seven hundred feet வரும்போது தான் வந்து நம்ம கோப்ஸ்கர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட ஃப்ளைட் டைரக்டரை வந்து நீ ஆஃப் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு நம்ம பைலட் ஃப்ளையிங், அதாவது சிரில் ஏ ஃபெர்னாண்டஸ் கிட்ட. அதுக்கு வந்து ஃபெர்னாண்டஸ் சொல்கிறாரு, ஆ நான் என்னோடது ஆஃப் பண்ணிட்டேன், உங்களுது வந்து நான் ஆஃப் பண்ண மறந்துட்டேன், நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்றாரு. கிட்டத்தட்ட ஒரு five hundred to four hundred feet ரன்வேக்கு இருக்கும்போது தான் வந்து அவரோட, அதாவது பைலட் மானிட்டரிங்கோட ஃப்ளைட் டைரக்டர் வந்து அவங்க ஆஃப் பண்ணுறாங்க.
அண்டு த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஃபீட் வரும்போது தான் வந்து நம்ம ஃபெர்னாண்டஸ், அதாவது பைலட் ஃப்ளைங்க்கு ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ரொம்பவே சீக்கிரம் ரன்வேயை தொடுற மாதிரி, அதாவது ரன்வே கிட்ட இறங்குற அந்த ஃபீட்டுக்கு முன்னாடியே நம்ம லேண்ட் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு அவர் வராரு. அது தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தோ டோகா, அதாவது டேக் ஆஃப் கோ ரவுண்டுக்கு அவரோட த்ரஸ்டர்ஸ் த்ரஸ்ட் லிவரை வந்து புஷ் பண்ணுறாரு, அதாவது ஆக்சலரேட் பண்ணுறாரு டேக் ஆஃப் கோ ரவுண்டுக்கு. இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஏர்பஸில் வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர் ஒன்று இருக்குது, ஆல்ஃபா ஃப்ளோர் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒரு இந்த ஆல்ஃபா ஃப்ளோர் ப்ரொடெக்ஷன் பிரகாரம் வந்து கிரவுண்டுக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஒரு ஃப்ளைட் ரீச் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே இது வந்து அந்த சிஸ்டம், அதாவது ஏர்பஸோட சிஸ்டம் வந்து டேக் ஆஃப் கோ ரவுண்ட், அதோட டோகா வந்து இனிஷியேட் பண்ணிடும். ஆனால் இது இனிஷியேட் பண்ணிட்டு இன்ஜின் ஃபுல்லாக ஸ்பூல் ஆகிறதுக்கு இவங்களுக்கு எவ்வளோ நிமிஷம் தேவைப்படும்னா மினிமம் எட்டு செகண்டாவது தேவைப்படும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க ஐடில் ஓப்பன் டிசைன் மோடில் இறங்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு என்ஜின் ஃபுல்லாமே வந்து ஜீரோ கொண்டு வந்து ஓப்பன் டிசென்ட்டாக ஏழ்நூறு அடி அப்படிங்கிறதுல இறங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இறங்கிட்டு இருக்கும்போது இவங்க ஃப்ளைட் டைரக்டரையும் வந்து இவங்க ஆஃபும் பண்ணல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஜீரோ கிலோமீட்டர்லேருந்து அவங்க மறுபடியும் பறக்கணும்னா மினிமம் ஒரு நூற்றறுபது கிலோமீட்டர் ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஃபாஸ்ட் வேணும். அதுக்கு மினிமம் எட்டு செகண்ட் ஆகும். அவங்களுக்கு இருக்கிறது நூறு அடி தான். அவங்க டோகா இனிஷியேட் பண்ணிட்டும் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ரன்வேலேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் நம்மளோட Indian Airlines flight six zero five பக்கத்தில் இருந்த கோல்ஃப் கோர்ஸில், அதாவது கோல்ஃப் விளையாட்டு மைதானத்தில் இடித்து கிராஷ் ஆயிருச்சு. அது அண்ட் அகெயின் இவர் அந்த அந்த அவசரத்தில் இவர் வந்து அந்த டோகா ப்ரெஸ்ஸும் பண்ணனால அந்த தரையோட தரையாக இடித்து பல பில்டிங் மேலே அதுக்கப்புறம் இடித்து ஃபுல்லாகவே கிராஷ் ஆகி பயங்கரமாக தீ பிடிச்சி எரிஞ்சுது. அண்ட் இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து கிரவுண்டை இம்பேக்ட் பண்ணனால இதோட ஃபியூசலாஜ், அதாவது ஃபியூவல் எடுத்துகிட்டு போகிற அந்த டேங்க்கும் சரி அண்ட் லேண்டிங் கியரும் தனியாகவே கலண்டு செப்பரேட் ஆகிடுச்சு. அண்ட் இது கிரவுண்டில் இவ்வளோ ஃபாஸ்ட்டில் ஃபியூசலாஜோட கிராஷ் ஆனனால இந்த முழு பிளெயினுமே தீப்பற்றி அப்படியே பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சுது. இது தீ பிழம்பில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தாறு ட்ராவலர்ஸ் இருக்கிற இந்த ஃப்ளைட்டில் தொண்ணூற்றி ரெண்டு பேர் உடல் கருகி இறந்தாங்க. இதில் வந்து ரெண்டு பைலட்டுமே அடக்கம், அது கூட ரெண்டு கேபின் க்ரூ அண்ட் அரௌண்டு எண்பத்தெட்டு பயணிகளும் இந்த தொண்ணூற்றி ரெண்டு இறந்தவங்க லிஸ்ட்டில் அடக்கம். அண்ட் இது வந்து நியூ ஆட்டோமேட்டிக் ஃப்ளைட் அப்படிங்கிறனால இமீடியட்டாகவே வந்து டிஜிசிஏ, அதாவது இந்தியன் ஏர்லைன் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து இனிஷியேட் பண்ணாங்க. அவங்க இனிஷியேட் பண்ணப்போ பல ரிமார்க்கபிள் ஃபேக்டர்ஸை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதில் வந்து டிஜிசிஏ இன்வெஸ்டிகேஷனில் என்னென்ன ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க அப்படின்னா, ப்ராபபிளி இந்த ஆக்சிடென்ட்டோட காஸ் எதனால் இருந்திருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி அண்ட் ஐநூறு அடி வரும்போதே வந்து விஷுவல் அப்ரோச்சில் இவங்களுக்கு அவ்வளோ கிளியராக கண்டிப்பாக ரன்வேக்கு முன்னாடியே நம்ம ரன் ஐ மீன் அந்த கிரவுண்டை ஹிட் பண்ண போகிறோம் தெரிஞ்சக்கப்புறமும் அவங்க வந்து டோகா இனிஷியேட் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபீட் வர வரைக்குமே இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிறத வந்து டிஜிசிஏ கோட் பண்ணாங்க. அண்டு செகண்ட் என்னென்னா, இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து கிளைட் ஆகிட்டு இருக்கும்போது, அதாவது இறங்கி வந்துட்டு இருக்கும்போது இவர் நம்ம பைலட் ஃப்ளையிங், அதாவது நம்ம டெஸ்ட் எழுதிட்டு இருக்கிற ஒரு பைலட் அப்படின்னு வச்சுக்குவோம், நம்ம சிரில் ஃபெர்னாண்டஸ் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஒரு கோரவுண்ட் போயிட்டு வந்துக்கலாம், ஏன்னா நான் நம்ம வந்து ரொம்ப ஸ்டீப்பர் பாத்தில் வந்து இறங்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது நம்மளோட பைலட் மானிட்டரிங் குபுச்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து அப்போனா ஏழ்நூறு அடி செவன் ஹண்ட்ரட் ஃபீட் அப்படிங்கிற மாதிரி லிமிட் பண்ணிக்கோ, நீ நீ ரொம்ப ஸ்டீப்பராக இறங்க வேணாம், நார்மலாக இறங்கிக்கோ, அப்படி இருந்தால் உனக்கே க கரெக்டாக நம்ம லேண்ட் பண்ணிடலாம்ல அப்படின்றாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம சிரில் ஃபெர்னாண்டஸ் சொன்ன மாதிரி அந்த ஒரு கோ ரவுண்டு போய் அங்கேயே ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்லேயே ஒரு கோ ரவுண்ட் போய் சிக்ஸ் தௌசண்ட் ஃபீட்லேருந்து இறங்கி வந்திருந்தாருன்னா ஒரு வேளை இந்த கிராஷை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதும் வந்து டிஜிசிஏ கோட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் டிஜிசிஏ சொன்னது என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இப்போ ஒரு கார் ஓட்டிகிட்டு இருக்கோம், நம்ம ஜிபிஎஸ் நேவிகேஷனும் போட்டிருக்கோம், அது கூட வந்து நம்ம ரோட் சைன் வெளியே வந்து ரோட் சைனை பார்த்துட்டு போகிற மாதிரி இதில் வந்துட்டு இவங்க ஓப்பன் டிசர்ட் மோடில் கொடுத்தக்கப்புறம் கேப்டன் ஐ மீன் பைலட் மானிட்டரிங்கோட ஃப்ளைட் டைரக்டரை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு ஏதோ வந்து தவறுதலாக ரெண்டு பைலட்டுமே மிஸ் பண்ணியிருந்தாங்க. அது மிஸ் பண்ணனால ஃப்ளைட் வந்து எப்படின்னா ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் போச்சு, அது கூட வந்து இவங்க விஷுவல் அப்ரோச்சுக்கு இவங்களோட மேனுவல் இன்புட்க்கு ஏற்ற மாதிரியும் ஃப்ளைட் வந்து ட்ராவல் ஆச்சு. அண்ட் அதுவும் இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரீசன் அப்படிங்கிறத டிஜிசிஏ வந்து கோட் பண்ணாங்க. அண்ட் கடைசி வரைக்குமே இந்த ஓப்பன் டிசைன் மோடில் வந்து இது எப்படி வந்துச்சு, ஒரு வேளை வந்து பைலட்ஸ் வந்து நாபை மாற்றி ஆட்டிடியூட் செலக்டருக்கு பதிலாக வெர்டிக்கல் ஸ்பீட் நாபை மாற்றி செலக்ட் பண்ணாங்களா, இல்லை எதனால இந்த ஓப்பன் டிசைன் வந்துச்சு அப்படிங்கிறது வந்து டிஜிசிஏனால் கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை இந்த வெர்டிக்கல் ஸ்பீடோட நாபுக்கும் இந்த ஆல்டிடியூடோட நாபும் ரெண்டுமே சிமிலராக இருந்தனால இவங்க தவறுதலாக மாற்றி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் வந்து இவங்க சப்மிட் பண்ணாங்க. இவங்க இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஏர்பஸ் என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு நாபுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியற மாதிரி, இப்போது இப்போ இருக்கிற ஏர்பஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளியர் கட் டிஃப்ரென்ஸ் தெரியற மாதிரி அவங்க ஆல்டிடியூடோட நாபையும் சரி, அந்த வெர்டிக்கல் ஸ்பீடோட நா நாபையும் சரி கிளியர் கட்டாக வந்து டிஃபைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஆக்சிடெண்ட்டுமே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அண்டு இன்னுமே வந்து இந்த ஃப்ளைட் ட்ராவலை எவ்வளோ சேஃபாக நம்ம ட்ராவல் பண்ணலாம், அண்டு எவ்வளோ சேஃபாக அண்ட் எவ்வளோ சீக்கிரமாகவும் சேஃபாகவும் எந்த வித உயிர் சேதம் இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கற்றுக் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். அண்ட் இந்த கிராஷில் சர்வைவ் ஆனவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸை இந்த வீடியோ கீழே பதிவு பண்ணுங்கள்.